அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த சகோதரர்களே, நண்பர்களே, உறவுகளே, இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, யாரிடமிருந்து மார்க்க விளக்கங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது பொதுவாக எல்லாரும் அவதானிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயம்தான், மார்க்க சொற்பொழிவுகள், மார்க்க விளக்கங்கள் அளிக்கப்படும் பொழுது அவர் யார், அவர் குர்ஆனை எந்தளவு தூரம் ஆழமாக விளங்கினவர், ஹதீஸ், சுன்னா, ஃபிக்ஹ் போன்றவற்றை எந்தளவு ஆழமாக விளங்கினவர், இவர் அதற்குரியவரா, அதனை சரியாக முறையாக அமானிதமாக நிறைவேற்றக்கூடியவரா என்பதை நன்கு பார்த்து ஆராய்ந்துவிட்டு அந்த தெளிவுடன் தான் அவரிடம் வந்து அவருடைய கருத்துக்களை, அவருடைய மார்க்க வழிகாட்டல்களை பெற வேண்டும் என்பதுதான் இன்றைய தலைப்பு. அருமையான உறவுகளே, இதில் முதலாவது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய பகுதிதான், மார்க்க விடயத்தில் அதற்கு உரியவர்கள் சொல்லாமல், அந்த அடிப்படையான விளக்கங்கள் அறிவேதும் இல்லாமல், அரபு பாசையிலிருந்து துவங்கி ஒன்றுமே அடிப்படையான விடயத்தை கற்றுக்கொள்ளாமல், ஆங்காங்கே சில அதாவது வாசிப்புகள் அல்லது தமிழ் வாசிப்பு வேறு வேறு புத்தகங்களை வாசிச்சுட்டு அவர் இவர் சொல்கிற விடயங்களை கேட்டுட்டு தண்ட கருத்தை ஒண்டா சேர்த்து சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களுடைய பேச்சை நான் கேட்கறதுக்கு முன்னால் அடையாளம் காண வேண்டும் இவர் யாரென்று. ஏனென்றால் மார்க்கத்தை கற்றுக்கொண்டு தெரியாமல் அவர் விளக்கம் சொல்லும் பொழுது அவர் அல்லாவின் மீதும் ரசூலின் மீதும் ஒரு பொய்யான விடயத்தை தான் சொல்ல போகிறார், தெரியாத விடயத்தை சொல்ல போகிறார், அல்ல தான் நினைக்கிறதை சொல்ல போகிறார், தனது கற்பனை காவியங்களை முன்வைக்க போகிறார் அல்லாஹ்வுடைய ரசூலில் பேரில். எனவே நாம் முதலாவது மார்க்கம் சொல்லக்கூடியவர் யார் என்பதை நன்கு பார்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, இந்த சரியாக கற்றுக்கொள்ளாமல், மார்க்க உலமாக்கள் இல்லாமல், பொதுமக்கள் அல்லது மார்க்கத்தை சரியாக விளங்காத நிலையில், ஆலிமாக ஆலிமும் இல்லை, அரபு பாச படிக்கவும் இல்லை, இப்படியான நிலையில் இருந்து கொண்டு ஒரு விளக்கம் சொன்னால் என்ன நடக்கும் என்றால், முதலாவது அகீதா, கொள்கை கோட்பாடு, இரண்டாவது இபாதாத், வணக்க வழிபாடுகள், இது ரெண்டிலையும் ஆகப்பெரிய ஃபசாதுகள் வந்துடும். இதில் ஹராமானதை ஹலாலாக்குவார், ஹலாலானதை ஹராமாக்குவார். ஏனென்றால் இவருக்கு அந்த அறிவு நிரப்பமாக கிடையாது.
இது எங்கே கொண்டே விடும் என்றால், அதாவது வழிகேட்டில் கொண்டே விடும். அதில் கேட்கிறவர் சொல்கிறவர் வழிகட்டு, அதை கேட்கிறவங்கெல்லாம் வழிகேட்டில் போய் கேட்கிறவர்களை கொண்டே வழிகேட்டில் விட்டுரும். எனவே தான் சொல்கிறவர் யார் என்றதை சரியாக அவதானித்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த ஃபத்வாக்கள், மார்க்க சட்டங்கள், தீர்ப்புகள் சொல்லக்குள்ள இவர்கள் மார்க்க கல்வியை சரியாக பெற்றுக்கொள்ளாத ஒருவர் சொல்லக்குள்ள என்ன நடக்கும் என்றால், அவர் ஃபத்வா சொல்றதுக்கு முற்படுவார், துணிச்சல் படுவார். ஃபத்வாக்களை துணிச்சலாக எடுத்த எடுப்பில் சொல்வார்கள். இவர்களெல்லாம் அதாவது மிக மிக பயங்கரமாக ஹதீஸில் சொல்லப்பட்டவர்கள். அதாவது ஃபத்வாவுக்கு துணிஞ்சு முற்படக்கூடியவர்கள் வந்து நரகத்துக்கு துணியக்கூடியவர்கள், நரகத்துக்கு பயம் இல்லாமல் துணியக்கூடியவர்கள் என்ற அமைப்பில் ஹதீஸ் வந்திருக்கிறத பார்க்குறோம். அஜ்ரஉக்கும் அலல் ஃபுத்தியா அஜ்ரஉக்கும் அலன் நார் என்று வந்திருக்கிறார் ரவாஹு தாரமி. அதாவது நரகத்துக்கு அந்த துணிச்சலாக உள்ளவர் தான் ஃபத்வாவுக்கு துணிஞ்சு போவார். ஏனென்றால் அந்தளவு பாரதூரமான விஷயம்தான் ஃபத்வாக்கள். மார்க்க விஷயங்களில் ஒருவர் போதிய அறிவில்லாமல் முற்படுதல் என்ற விஷயம். ஏனென்றால் ஃபத்வான்றது மக்கள் ஒருவரிடத்துல வந்து நம்பி ஒன்றை கேட்கக்குள்ள அவர் அல்லாஹ்வுடைய முடிவென்றதைத்தான் அவர் ஃபத்வா என்று சொல்கிறாரு. அப்படி சொல்லக்குள்ள அவங்க எடுத்து நடப்பார்கள். அதனூடாக நடக்கும் என்றால் வழிகேடுகள் எல்லாம் உண்டாக துவங்கிடும். எனவே அதுக்குரிய உலமாக்களைத்தான் அணுகி மார்க்க விடயங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நான்காவதாக பார்த்தோம்னா, இப்படி மார்க்க அறிவில்லாமல் ஒருவர் பேசக்குள்ள மக்களை வழிகெடுத்தல், அதாவது பொதுமக்களுடைய சிந்தனையை குழப்புதல் என்ற விஷயம் தானாக உண்டாகும். ஏனென்றால் மார்க்க அடிப்படை இல்லாமல் பேசக்குள்ள இந்த விடயம் தானாக உண்டாகும். ஏன்? இவருடைய பேச்சுக்கு ஒரு அடிப்படை இருக்காது. அதாவது பேசக்குள்ள நேரத்தில் அவருடைய என்ன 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 கற்பனைகளை நினைக்கிறாரோ அதுகளைத்தான் அவர் அடிப்படையாக வச்சு முன்வைப்பாரே தவிர மார்க்கத்துக்கென உள்ள சகல வகையான அடிப்படைகளையும் அவர் இழந்துதான் அவர் அந்த இடத்தை பேச போகிறார். எனவே அவருடைய விளக்கம் தவறான விளக்கமாக, பிழையான விளக்கமாக இருக்கும். அந்த பிழையான விளக்கம் எங்கே கொண்டே விடுமென்றால் வழிகேட்டிலும் ஃபித்னா, ஃபசாது, மக்களுக்கிடையில் குழப்பங்கள், குளறுபடிகள், இதுக்கெல்லாம் காரணமாக இந்த பிழையான மார்க்க அறிவு இல்லாத ஒருவருடைய பேச்சு அமைஞ்சிடும். எனவே தான் கேட்கறதுக்கு முன்னால் இவர் யார் என்பதை சரியாக தெரிஞ்சு கொண்டு நாம் அவருடைய சொற்பொழிவுகளை கேட்க தயாராக வேண்டும். ஐந்தாவதாக, இந்த மார்க்க கல்வி இல்லாமல் பேசக்குள்ள வர விளைவு என்னன்னு சொன்னால், ஒருவரை பலர் நம்பி இருப்பாங்க. அவர் மார்க்க அறிவு இல்லாதவராக இருக்கிற நிலையில் மார்க்கத்தை சொல்ல துவங்கினால் சரியாக மார்க்கத்தை தெரிஞ்சு விளங்கி வச்சிருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருப்பார்கள். இவர்கள் எல்லாம் பிழையான கருத்துக்களை, மார்க்கத்தை இல்லாத விடயங்களை சொல்லிக்கொண்டே செல்வார்கள். இப்பொழுது ஹக்கு பாத்தில், சரியானதும் பிழையானதெல்லாம் ஒன்றரை கலந்து போய் நிற்கும். இதனால் சமூகத்தில் பிளவுகள், வெடிப்புகள் எல்லாம் வந்து அதாவது மக்கள் என்ன செய்கிறன்னு தெரியாமல் தடுமாறி போகிற நிலை உருவாகிடும். இதனால் தான் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அன்றைக்கு சொன்னார்கள், இன்னக்கும் ஃபீ ஜமானின் கதீரின் உலமாஉஹு கலீலின் ஹுதபாஉஹு. நீங்கள் இருக்கக்கூடிய இந்த காலம் உலமாக்கள் கூடின காலம், அதே நேரத்தில் பேச்சாளர்கள் உபன்யாசம் செய்யக்கூடியவர்கள் இவங்க எல்லாம் குறைஞ்ச காலம். அதாவது உலமாக்கள் கூடுதலாக இருந்தார்கள், பேச்சாளர்கள் பிரசங்கிகள் மிக குறைந்திருந்தார்கள். ஆனால் வசயத்தி பாதக்கும் ஜமானுன் கலீலுன் உலமாஉ கதீருன் ஹுதபாஉ. இதுக்கு பிறகு ஒரு காலம் வரும், குறைஞ்ச உலமாக்கள் கூடின உபன்யாசம் செய்யக்கூடிய பேச்சாளர்கள் இருப்பார்கள். அதாவது பேச்சாளர்கள் கூட உலமாக்கள் குறைய. எனவே இப்படியான ஒரு காலத்தை தான் நாங்கள் கடந்து கொண்டிருக்கிறோமா என்று யோசிக்க வேண்டிய ஒரு காலம். அதாவது யாரை பார்த்தாலும் மார்க்கம் சொற்பொழிவு நடத்துகிறாங்க, ஆனால் அதில் விளங்கினவர்கள், மார்க்கத்தை கற்றவர்கள், தெரிஞ்சவர்கள் எத்தனை பேர்னு பார்த்தா மிக கவலையாக இருக்கும். இதுகளை எல்லாத்தையும் சரியாக நாம் தெரிஞ்சு கொண்டு தான் மார்க்க விடயத்தை நாம் அவரிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஆறாவதாக, மார்க்க கல்வி இல்லாமல் சொல்லக்குள்ள என்ன நடக்கும் என்றால், அது அழகாக சொல்லி வச்சிருக்கிறாங்க. அதாவது மன் தகல்லம ஃபீ கைரி ஃபன்னிஹி அத்தா பில் அஜாயிப். அதாவது உலமாக்கல்ல கூட அவர்களுடைய கலை இல்லாத வேறு வேறு கலைகளில் ஒருத்தர் வந்து பேச துவங்கினால் அவர் ஆச்சரியமான அபாயகரமான வேடிக்கையான விடயங்களை சொல்ல துவங்கிடுவார். ஏனென்றால் அவருக்கென உள்ள கலை இருக்கும், அவருடைய ஈடுபாடு உள்ள விடயம் இருக்கும், அவருக்கு தெரிஞ்ச கூடுதலாக தெரிஞ்ச அந்த பகுதியை அவர் பேசாமல் வேறு வேறு அடுத்தடுத்த கலையில் அவர் கை வச்சார் என்று சொன்னால் அவருடைய பேச்சில் ஒன்று வேடிக்கையாக இருக்கும், சிரிக்கத்தக்கதாக இருக்கும், நகைச்சுவையாக இருக்கும், அல்லது ஆபத்தானதாக இருக்கும், பயங்கரமானதாக இருக்கும், கொடுமையாக அமைஞ்சிரும் என்ற விடயத்தை இவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது என்னென்னா, மார்க்கத்தில் மடமையோட ஜஹலோட ஒரு மார்க்கம் பேச வந்தால் அவர் என்ன செய்வார்ன்றா, பல்வேறுபட்ட முரண்பாடுகள், தனக்குத்தானே முரண்பட்டு மார்க்கங்களுக்கு சன்மார்க்கத்தில் சொல்லப்பட்ட பல விடயங்களை முரண்பட்டதாக சித்தரித்து காட்டிக்கொண்டு ஆச்சரியமான அபூர்வகரமான விடயங்களை எல்லாம் சொல்ல துவங்கிடுவார். எனவே இதுக்கெல்லாம் காரணம் மார்க்கம் சம்பந்தமான தெளிவின்மை, தெளிவான அறிவு இல்லாமல் பேசுறது ஒரு பெரிய பாவமான விடயமாக இருக்கிறது. பேசுறதும் கூடாது, அதை கேட்கறதும் கூடாது. பேசுறதால ஒரு பிரச்சனை, அதை கேட்கறதால பல பல பிரச்சனை உண்டாயிரும். ஏனென்றா குழப்பம்தான் உண்டாகும். அது என்ன உண்டாகும்? வழிகேடு உண்டாகும், பாத்தில் பரவ துவங்கும், அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு காரணமாக இருக்கும். எனவே மஸ்அலா சம்பந்தமாக, ஷரியா சம்பந்தமாக எந்த விடயமாக இருந்தாலும் அதற்கு உரியவர்கள் தான் அதுக்குரிய பதிலை சொல்ல வேண்டும். அதற்கு உரியவர்களிடமிருந்து தான் அதன் பதிலை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
எனவே இந்த 7 விடயங்களும் ஒருவரிடமிருந்து நாம் மார்க்கத்தை பெற்றுக்கொள்வதற்கு, வழிகாட்டலை பெற்றுக்கொள்வதற்கு மிக முக்கியமான காரணம். அது தவறும் பட்சத்தில் என்னென்ன விளைவு நடக்கும் என்றால் முன்னால் சொன்ன விளைவுகள் நடக்கும். அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் ரசூல் சொல்லாததை சொன்னதாக பொய் சொல்லுவார், அதனை நம்புவோம். அல்லாஹ் ரசூல் சொல்லாத ஃபத்வாவை சொல்லுவார், வழிகேடும், தானும் வழிகட்டு சமூகத்தை வழிகெடுப்பார். மார்க்கத்தில் மார்க்கம் என்றது ஒரு தீனாக இருக்குது. தீன் என்ற இல்முதான். ஃபந்துரு அம்மன் தஹுதூன தீனக்கும். முஹம்மது பின் சீரின் ரஹிமஹுல்லா சொன்னார்கள், இன்ன ஹாதல் இல்ம தீனுன், இந்த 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 இல்முதான் ஒரு தீனா இருக்கிறது. எனவே ஃபந்துரு அம்மன் தஹுதூன தீனக்கும், மார்க்கத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளும் பொழுது அவர் யார் என்றது நல்லா பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக ஒரு மார்க்க அறிவு இல்லாத ஒருவர் மார்க்கத்தில் பேசினால் அதிகமாக ஃபசாது ஃபித்னா உண்டாகும். அது இல்லாமல் நலவுகள் சீர்திருத்தம்ன்றது அதனால் ஒரு நாளும் உண்டாக மாட்டாது, எதிர்பார்க்க இயலாது. அடுத்ததாக தனது கலைக்கு அப்பால் போய் பேசினால் அதில் வழிகேடும் ஃபித்னா ஃபசாதுகள் குளறுபடி தான் வருமே தவிர அதில் <clears throat> வந்து சீர்திருத்தம்ன்றதை ஒரு நாளும் எதிர்பார்க்க இயலாது. அடுத்து இந்த ஃபத்வாக்கு முற்படுவது, ஃபத்வாவுக்கு துணிஞ்சு முன்வாரது, ஃபத்வா கொடுக்கறதுக்கு இது வந்து நரகத்துக்கு துணிவதற்கு சமமாக இருக்கிறது. அடுத்ததாக இந்த மார்க்க இல்மு இல்லாதவர்கள் முற்பட்டு மார்க்கம் சொல்வது வந்து அது ஃபித்னாவுக்கும் வழிகேடுக்கும் உரிய காரணமாக இருக்கிறது. எனவே நாம் மார்க்கத்தை கேட்கும் பொழுது, மார்க்க விஷயங்களை கற்றுக்கொள்ளும் பொழுது அவர் யார், எங்கு படித்தவர், அவர் கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அவருடைய துறை என்ன என்பதை சரியாக முதலாவது தெரிஞ்சு கொண்டு அவருடைய மார்க்கத்தை பார்த்து இவர் மார்க்கம் சொல்கிறவர் தான், மார்க்கம் சொல்கிற தகுதி பெற்றவர், இவர் சொல்லக்கூடியது தெளிவான விடயம்தான் என்பதை உலமாக்கல் நூடாக அதனை நாம் சரியாக விளங்கி கொண்டுதான் மார்க்கம் கேட்க வேண்டும். இல்லாட்டி பல்வேறுபட்ட பிழைகள் குளறுபடிகள் அங்கு உண்டாகும். எனவே எங்களுடைய ஈமானை நாம் பாதுகாப்பது எமது தற்காலத்தில் மிக முக்கியமான தேவையாக இருக்கிறது. எல்லாரும் பேச துவங்கின காலம், எங்கே பார்த்தாலும் இந்த சோசியல் மீடியா என்று சொல்லக்குள்ள சமூக வலைதளங்களில் எல்லாரும் பிரசங்கிகளாக பேச்சாளர்களாக மாறிக்கொண்டு வர காலத்தில் என்ன என்னவோ சொல்லிக்கொண்டு வாரார்கள். எனவே நாம் எமது ஈமானை சரியாக பாதுகாத்துக் கொள்வோம். வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.